என் அன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே ஸ்னேகா அப்பன்ட்ட ஃபோன் பண்ணி சந்தோஷமாக சொல்லுது, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னுட்டு. சிவா அப்படி பண்ண மாட்டானே, தள்ளி விட மாட்டானே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிடுது, இங்கே பாருங்கப்பா, இங்கே நடந்தது எல்லாத்தையும் அவங்க வீட்டுக்கு போய் தகவலை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுது. இவனும் போயிட்டு என்ன பண்ணுறான், போயிட்டு என்னம்மா உங்கள் சிவாவையும் சிந்துவையும் எந்த தகவலும் இல்லைன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பதட்டத்தோட எல்லாரும் கேட்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னேகா எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அனுப்பி வச்சிருக்கு. ஐயோ என்னாச்சு அப்படி பார்த்தா சிவாவை கைது பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. அதை காமிக்கிறாங்க. உங்கள் மருமகளையும் காணோம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்கள் புள்ள உங்கள் சிவா அந்த சிந்துவை தள்ளி விட்டாரு தெரியுமா, இப்போ கைது பண்ணிட்டு கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத எடுத்து சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இவங்கெல்லாம் அப்படி துடிச்சு போகிறாங்க. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல. அப்பமா ஆறுமுகம் நீ கிளம்புப்பா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்குது அன்னபூரணி. உடனே பைரவியும் நானும் கிளம்புறேன் வாங்க, நான் மட்டும் எப்படி இங்கே இருக்க முடியும், ஐயோ என் சிந்துக்கு எங்கள் அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரவங்க சிவாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகிறாங்க. உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஐயோ நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை இல்லை இல்லைன்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு எஃப்ஐஆர் போட்டு கூட்டி போகிறாங்க. கோர்ட்லேயும் வழக்கு விசாரிக்கிறாங்க. கோர்ட்டில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு எல்லா பேப்பர் டிவிலாம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆடி போகிறாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்ட்டு பைரவியும் ஆறுமுகமும் அங்கே போயிடுறாங்க. நீ கவலைப்படாத சிவா, நம்ம பார்த்துக்குவோம், நீ ஏன் பயப்படுற அப்படிங்கிறாங்க. பார்த்தா இல்லை நான் சிந்துவை எதுவுமே பண்ணலை, ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறாங்க. பார்த்தா நீ நீ தான்ப்பா எல்லாம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தரப்பு வக்கீல் வந்து எல்லா குற்றச்சாட்டையும் நம்ம சிவா மேலே செலுத்திடுறாங்க. நீதிபதி பார்க்குறாங்க. சரிப்பா நீ தள்ளி விடலைங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறாங்க. நான் தள்ளி விடலைங்கிறதுக்கு நாங்கள் என்னங்க சொல்ல முடியும், ஏதாவது ஒரு காரியம் செஞ்சால் நான் செஞ்சேன்னு இதை சொல்லலாம், நான் செய்யாத காரியத்தை செஞ்சேன்னு சொன்னால் நான் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு சிவா சொல்கிறாங்க. பைரவி சொல்கிறாங்க, நான் ஒன்று பேசிக்கலாமா அப்படின்னுட்டு. என்னம்மா பேசணும் சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த ஸ்னேகா வந்து அவருக்கு பிடிக்காத கல்யாணம்னு சொன்னாங்களே, இப்போ பிடிக்காத கல்யாணம்னு சொன்னால் அப்புறம் எப்படி ஒன்றா வந்திருக்க முடியும், அதுதான் தள்ளி விடுறதுக்காக கூட்டியாந்துருக்காங்க அப்படின்னு அந்த வக்கீல் சொல்கிறாங்க. உங்கள் யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க, எங்கள் அக்காவும் அவங்களும் நல்லா தான் வந்தாங்க, சந்தோஷமாக தான் வந்தாங்க, இவர் இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு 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 வாரம் டைம் கொடுங்க, எங்கள் அக்காவை எப்படியா தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வர்றோம் அப்படிங்கிறாங்க. அவங்க உயிரும் கிடைக்கல உடலும் கிடைக்கல, அப்படி இருக்கையில உயிரை விட்டுட்டாங்கன்னு எப்படிங்க தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க பைரவி. ஆமாம் இதுவும் கரெக்டாக தான் யோசனையாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. பைரவி சொன்னதை அந்த கோர்ட்டு எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் போலீஸுக்கும் தகவலை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயில்ஸாக தெளிவாக கொண்டாந்து நீங்கள் வழக்கு சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. பைரவியும் அதுக்கு வேலையே இல்லை, நான் கண்டுபிடிக்கிறேன், ஏன் சிந்துவை பற்றின உண்மையான தகவலை நான் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதோ இந்த ஸ்னேகா பொய் சொல்றா, அதையும் நான் நிரூபிக்கிறேன். ஆ நிரூபி, என்ன நான் பொய் சொல்லிட்டேன், சிவாவுக்கும் சிந்துக்கும் நடந்த கல்யாணம் விருப்பம் இல்லாத கல்யாணம் இவரானார், அது பிடிக்காதனாலதான் இவர் கூட்டியாந்து தள்ளி விட்டாரு அப்படிங்கிறாங்க. ஆ தள்ளி விட்டா பஞ்சாயத்து நடத்தல எனக்கு என் பொண்டாட்டி சிந்து தான் முக்கியம்னு வேணும் அப்படின்னு ஏன் சொல்லணும், நீ பண்ணதுதான் நீ பண்ணதான் சதி, இந்த புள்ளையத்தான் பிடிக்காது அப்படின்னு பைரவி சொல்றாங்க. பாக்குறாங்க, என்னம்மா இப்ப அந்த கேஸெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, இப்ப அந்த சிந்து உடலை கைப்பற்றுங்க, அதுதான் இப்ப முக்கியம் அப்படின்றாங்க நீதிபதி.
என்ன ஃப்ரெண்ட், கண்டிப்பாக பைரவி பைரவி கண்டுபிடிப்பாங்க. ஆறுமுகம் பிடிக்கிறாரா இல்லையோ, தன்னோட தங்கச்சி அக்காங்க, அக்காவோட வாழ்க்கையை நல்லா ஆக்கணுங்கிறக்காண்டி கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. சிந்துக்கு ஒன்றும் ஆகாதுங்க. ஏன்னா சிந்து ஹீரோயினுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நினச்சிடாதீங்க. சிந்து வந்து எரிமலையே வந்தாலும் எரிச்சிட்டு போகிற ஆள். நெருப்புக்குள்ளே சிவாவை காப்பாற்றினவங்க கண்டிப்பாக அங்கங்கன்னு தொங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரும் காலங்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.